கணவன் இறந்த நிலையில் தாயகம் செல்ல முடியாமல் தவித்த தமிழக பெண் இந்திய தூதரகம் ஷாஜஹான் அவர்களின் அதிரடி நடவடிக்கையால் சொந்த ஊர் திரும்பினார். இனி விரிவான செய்திகள். குவைத் நாட்டில் வீட்டு பணியாளராக பணிபுரிந்து வந்த திருவண்ணாமலையை சேர்ந்த விஜயா என்ற பெண் தனது கணவரின் இறுதி சடங்கில் பங்கேற்க முடியாமல் தவித்த நிலையில் நியூஸ் 7 தமிழ் செய்தியின் எதிரொலியாக தற்போது தமிழகம் வந்தடைந்துள்ளார். அவருக்கு உதவிய இந்திய தூதரகம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை மற்றும் நலசங்கம் உதவிய பலருக்கும் அவர் தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையை சேர்ந்த விஜயா தனது மாற்றுத்திறனாளி கணவர் மற்றும் 2 பிள்ளைகளின் வாழ்வாதாரத்திற்காக கடந்த 4 ஆண்டுகளாக குவைத்தில் வீட்டு பணியாளராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமை அவரது கணவர் காலமான செய்தி கேட்டு நிலைகுலைந்து போனார் விஜயா. தனது கணவரின் இறுதி சடங்கில் பங்கேற்க தாயகம் செல்ல அனுமதி கேட்டபோது அவரது முதலாளி அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. இந்த துயர செய்தி நியூஸ் 7 தமிழ் வாயிலாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களிலும் காட்டுத்தீயாக பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் அலிபாய் மூலம் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலசங்கம் நிர்வாகிகள் தெரிவிக்க உடனடியாக செயல்பாட்டில் இறங்கி இந்திய தூதரகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். குவைத்தில் தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த போதிலும் இந்திய தூதரக பணியாளர் தென்காசி ஷாஜஹான் அவர்கள் அதிரடியாக களமிறங்கினார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் முதலாளியை தொடர்பு கொண்டு சட்டப்பூர்வமான கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்தார். இதன் விளைவாக முதலாளி மனம் இறங்கி வந்து நேற்று 17/1/2026 சனிக்கிழமை மும்பை வழியாக சென்னைக்கு விமான டிக்கெட் எடுத்து கொடுத்துள்ளார். குவைத் திமுக வெளிநாடு வாழ் தமிழர் நல அமைச்சகம் மற்றும் கனிமொழி எம்பி அவர்களின் கவனத்திற்கு இக்கருத்து கொண்டு செல்லப்பட்டு துரிதப்படுத்தப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை 18/1/2026 இன்று காலை சென்னை விமான நிலையம் வந்தடைந்த விஜயா தான் தாயகம் திரும்ப உதவிய இந்திய தூதரகத்திற்கும் ஷாஜஹான் அவர்களுக்கும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலசங்கம் மற்றும் நியூஸ் 7 தமிழ் மற்றும் பல்வேறு தமிழ் அமைப்புகளுக்கும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். தனது கணவரின் உடல் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டு விட்ட போதிலும் இக்கட்டான சூழலில் தமக்கு உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அவர் நினைவு கூர்ந்தார். தற்போது ஏழ்மை நிலையில் உள்ள இந்த தாய்க்கு தமிழக அரசு நிதியுதவி வழங்க வேண்டும் என வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்கத்தின் குவைத் மண்டல தலைவர் நஃபீல் காசிம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் உலகத்தமிழர் செய்திகளுக்காக ராபியா கான்.
ஐயா, நான் இங்கே வந்துட்டேன். எனக்கு உதவி பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. தூதரங்களுக்கு நன்றி. குறிப்பான அசகா சாருக்கு நன்றி. சார், நியூஸ் சேனல் அவங்களுக்கு நன்றி. தமிழ்நாடு அவர்கள் அரசுகளுக்கு நன்றி. நான் நல்ல முறையாக வந்து சேர்ந்துட்டேன். உங்கள் உதவியெல்லாம் நல்லா எனக்கு உதவி இருந்துச்சு, ரொம்ப உதவி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. நான் என்னமோ என் புருஷன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு போனேன். என்னமோ நான் கஷ்டப்பட்டதுக்கு போனேன். என்னை இப்படி இப்படி ஆகணும்னு நான் நினைக்கல. எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். எதனா ஒன்று நீங்கள் தான் உதவி பண்ணணும். எனக்கு நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் நீங்கள் எதனா சொல்லி நீங்கள் தான் நீங்கள் எனக்கு உதவி பண்ணி கொடுக்கணும். நீங்கள் தான் எதனா ஒன்று எனக்கு செய்யணும். நீங்கள் காப்பாற்றி கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய நன்றி. எனக்கு ரொம்ப நன்றி, எல்லாருக்குமே நன்றி.